ஹாய் ஹலோ மக்களே, welcome back to Jhanavi Varshu Vibes. So இன்றைக்கி இங்கே Bangaloreல Vidhan Soudhaக்கு உள்ளே போகிறதுக்கு பர்மிஷன் கொடுத்தாங்க மக்களுக்கு. ஸோ ஃபஸ்ட் டைம் நம்ம எல்லோரும் VidhanSoudha பார்த்துட்டு போயிட்டுருக்கு. ஏன்னா முன்னாடி யாரும் போகவே முடியாது. இங்கே எந்த எம்எல்ஏ எம்பிஸ் தான் போக முடியும். ஆனால் இது one of the great opportunity. So நாங்கள் எல்லோரும் போயிருக்கு, நான், அம்மாவோ தங்கச்சி எல்லோரும் சேர்த்து. நம்ம ஒரு 5 o'clock அப்படி கிளம்பிட்டேன். ஏன்னா 9 o'clock அப்புறம் க்ளோஸ் பண்ணுவாங்க அப்படி போட்டிருக்கு டிவியில், அப்புறம் நியூஸ் பேப்பரில். ஸோ 5 o'clock evening அப்படி கிளம்பலான்னா நாங்கள் அதை வந்து சேர்ந்துட்டா. பாருங்க எப்படி இருக்குது. ஆனால் இந்த மோனுமெண்ட்டு பாருங்கள், மோனுமெண்ட்டு சிம்பிளி ஃபென்டாஸ்டிக். எவ்வளோ எப்படி கட்டிட்டாங்க பாருங்கள். எனக்கு இது அவ்வளோ ஹிஸ்ட்ரி தெரியாது, மேபி பிரிட்டிஷ்காரர் கட்டியிருக்கான்னு டவுட் இருக்குது. நான் பார்த்துட்டு சொல்கிறேன் உங்களுக்கு இதோட ஹிஸ்ட்ரி. ஆனால் பார்க்கும்போது அவ்வளோ அழகு, என்ன தெரியாது. அப்புறம் இங்கே பாருங்கள், காந்திஜி ஒரு ஸ்டாச்சு இருக்குது. அப்புறம் நிறைய ஸ்டால்ஸ் வச்சுருக்கு. இங்கே எல்லா புக்ஸ் சேல் பண்ணிட்டுருக்கு. கன்னடா ஹிஸ்டாரிக்கல் புக்ஸ் எல்லாம் இருக்குது இங்கே. நீங்கள் பார்க்க முடியாது. அங்கே எல்லாம் ஸ்டால்ஸ் பார்த்துட்டு இருக்கு இல்லையா, அங்கே எல்லாம் அப்படியே இருக்குது, ஸ்டால்ஸ் இருக்குது. ஸோ பார்க்கும்போது சூப்பராக இருந்துச்சு. ஆனால் உள்ளிக்கு அளவு கிடையாது, அது உள்ளில் போகணுங்க. ஆனால் பக்கமாக போக முடிஞ்சிச்சு. முதல்ல எப்படி பார்க்க முடியும் தெரியுமா? எங்கேயோ ஒரு 2-3 கிலோமீட்டர்ஸு முன்னாடி அந்த ரோட்லேருந்து பார்க்க முடியும். நீங்களே பார்த்துருப்போம் மேபி இந்த ஃபோட்டோஸு. அப்படி எல்லோரும் டூரிஸ்ட் வந்து ஃபோட்டோ எடுப்பாங்க. ஆனால் ஃபஸ்ட் டைம் இந்த ஹிஸ்ட்ரி உள்ளிலுக்கு போக முடிஞ்சிச்சு. Thanks for the CM இது அலோவ் பண்ணதுக்கு. அப்புறம் என்ன நீங்கள் பார்க்க முடியாது, எல்லாம் கலர் போட்டுச்சு, கலரிங் லைட்டு. அப்படியே நைட் ஆகும்போது அவ்வளோ அழகு, பார்க்கவே முடியல, சூப்பராக இருந்துச்சு. பாருங்கள், நீங்கள் பாருங்கள், ஒரு ஒயிட் ஷர்ட் எடுத்துருக்கு, எப்படி இருக்குது பாருங்கள். அப்புறம் எல்லாரும் வந்துட்டு இங்கே கார்டன் மாதிரி இங்கே உட்காந்துச்சு பாருங்க. ஆனால் ஒரு விஷயம் சொல்லணும் உங்களுக்கு, இப்படி அலோவ் பண்ணும்போது நீட்டாக வைக்கணும் இல்லை. எல்லாரும் வந்துட்டுக்கு அப்புறம் டஸ்ட் அப்படியே போட்டுட்ருக்கு, வாட்டர் பாட்டிலு அங்கே போட்டுட்ருக்கு. ஒரு டஸ்ட்பின் இருக்கு இல்லையா, அங்கே நீட்டாக வச்சுக்கலாமே இல்லையா. உங்களுக்கு இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைப்போ நீங்கள் அப்படியே நீட்டாக பார்க்கணும். ஸோ பாருங்கள், அப்படியே ஒரு ஈவினிங் ஆயிடுச்சு. ஸோ இங்கே ஷோ நடந்துட்டுருக்கு, ஏதோ அந்த ஷோ தெரியாது, ஏன்னா உள்ளே போக முடியல. என்னென்னா ஆல்ரெடி எல்லோரும் வந்துட்டு எல்லாம் உட்காந்துட்டுங்க. ஸோ நமக்கு உள்ளே போக முடியலைன்னா ஃபுல்லாச்சு. ஆனால் நம்ம சைடில் அந்த வீடு எடுத்துருக்கு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அங்கே சாங்ஸு, அப்புறம் கல்ச்சுரல் ஃபெஸ்ட் மாதிரி எல்லா கன்னடா அவரோட கல்ச்சுரல் எப்படி இருக்குது, எப்படி வந்துடுச்சு. ஆனால் எல்லா சாங்ஸு எப்படி எல்லாரும் பாட்டுருக்கு. இது பாருங்க எப்படி இருக்குது நைட்டு. நான் சொன்னாங்க இல்லையா லைட் போட்டிருக்கேன். ஸோ இதுதான் இங்கே நீங்கள் கரெக்டாக பார்க்க முடியாது இல்லை தவிர இந்த லெஃப்ட் சைடு தான் பேக் சைடில் ஃபுட் ஸ்டால்ஸ் இருக்கீங்க. உங்களுக்கு வேணும்னா ஃபுட்டும் சாப்பிட முடியாங்க. ஃபுட் ஸ்டால்ஸும் இருக்குது. வேணுங்க ஃபுட்டு சாப்பிட்லாம். ஆனால் நான் என்ன சஜஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன் உங்களுக்கு, ஃபுட்டு சாப்பிட்டு அப்புறம் பாருங்க கைஸ், லாஸ்ட்டில் ஒரு வீடு எடுத்திருக்கு, எப்படி இருக்குது பாருங்க VidhanSoudha. Thank you guys for supporting my channel. Please do subscribe my channel.